கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் 5:29. மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்கிறவர்களாயிருந்தால் உங்களுக்கு மேல் அதிகாரம் உள்ளவர்களுக்கு சரீரத்தின்படி கீழ்ப்படிய வேண்டும். அந்த கீழ்ப்படிதலானது அங்கே வேலை செய்கின்ற நேரம் வரையிலுமே. ஆனால் தேவனுக்கோ எல்லா நேரத்திலும் கீழ்ப்படிய வேண்டும். இதுவே அவசியமாயிருக்கிறது. ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினால் ஆண்டவரே அவர் பேரில் ஆணையிட்டு வாக்கு பண்ணினார். இன்னும் சிலர் மனுஷருக்கும் தேவனுக்குமாக இல்லாமல் ஒரு சில பாவ காரியங்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் அதற்கு அடிமை போல அதற்கு கீழ்ப்படிவார்கள். இன்னும் ஒரு சிலர் ஒவ்வொரு ஞாயிறுதோறும் ஆலயத்திற்கு போய்விட்டு வீடு திரும்பியபின் அல்லது அடுத்தடுத்த நாட்களில் பாவங்கள் செய்வதும் உண்டு. சிகரெட் பிடிப்பது, மதுபானம், வேசித்தனங்கள், கெட்ட வார்த்தைகள், பொறாமை, பழிவாங்கல், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஞாயிறு அன்று மட்டும் தேவனுக்கு கீழ்ப்படிவார்கள். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் பாவம் தலைதூக்கும். நீங்கள் யாருக்கும் தெரியாது என்று இருக்கலாம். ஆனால் உங்களை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடுவது போல கர்த்தருக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். ஜெபம் செய்ய வேண்டும். வேதம் வாசிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். ரோமர் 6:16 இப்படி கூறுகிறார், மரணத்துக்கேதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாயிருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது தாழ்வில் இருந்து நம்மை உயர்த்துவார். தானியேலை அவ்விதமாய் உயர்த்தினார். ஆபிரகாமை அதே விதமாய் உயர்த்தினார். கீழ்ப்படிதலானது ஒரு வேளை நம்முடைய மாம்சத்தின் பிரகாரமாயிருக்குமானால் அது கீழ்ப்படிவதல்ல. ஆவியின் பிரகாரமாக கீழ்ப்படியும் பொழுது ஆவியானவரும் சாட்சி கொடுக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். தேவன் தமக்கு கீழ்ப்படிகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள். ஆம், நம்முடைய கீழ்ப்படிதலுக்கு ஆவியானவரும் சாட்சியுள்ளவராயிருக்கிறார். இறுதியாக அப்போஸ்தலராகிய பவுல் கூறுகிறார், ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும்போது உங்களுடைய போராட்டங்கள், துயரங்கள், கவலைகள் என எல்லாவற்றையும் தேவன் மாற்றி நன்மையுண்டாகும்படி செய்வது நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் எங்களுக்கு கீழ்ப்படித்தலின் ஆவியை தந்தருளுவீராக. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது சித்தத்தின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒருவேளை நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கிப் போனால் நீர் எங்களை திருத்துவீராக. ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.